வணக்கம் மகளே. ஒரு ஏழை குடும்பத்தில் இரண்டு சகோதரிகளுக்கு திருமணம் நடக்கிறது. மூத்த பெண்ணிற்கு சீதனம் அதிகம் கொடுத்து திருமணம் நடந்து முடிந்தது. இரண்டாவது பெண்ணிற்கு சீதனத்தில் குறை வருகிறது. நீங்கள் கொடுக்கும் பணத்தை வைத்துதான் என் தங்கையுடைய திருமணமே இருக்கு என்கிறான் அந்த மாப்பிள்ளை. இதனால் மண்டபத்தில் பெரும் குழப்பம் வருகிறது. திடீரென மண்டபத்தில் ஒரு இளைஞன் எழுந்து அந்த பெண்ணை தான் திருமணம் செய்து கொள்கிறேன் என்று கூறுகிறான். யாருக்கு யார் துணை என்பது ஆண்டவன் போட்டு வைத்த முடிச்சு என்பது போல இரண்டாவது பெண்ணுக்கும் அந்த இளைஞனுக்கும் திருமணம் நல்லபடியாக நடந்து முடிந்தது. மூத்த பெண் கணவன் மனைவிக்குள் ஒரு சிறு சண்டைகள் எழுந்தாலும் கூட, நான் ஒன்றும் சும்மா வரவில்லை, லட்ச லட்சமாக பணம் வாங்கி கொண்டுதானே திருமணம் செய்தீர்கள் என்று சொல்லியே தன் கணவனை நோகடித்தாள். ஒரு நாள் அவளுடைய கணவன் ஆசையாக அவள் அருகில் வந்து, உனக்கு வேறு ஏதும் ஆசைகள் உண்டா என்று கேட்க, ஆமாம் இருக்கிறது. சீதனம் என்ற பெயரில் என்னை விலைக்கு வாங்கிய என் ஆசை புருஷனுக்கு பெண் குழந்தையாகவே பெற்றுக் கொடுக்க ஆசைப்படுகிறேன் என்று சொல்லி வாய்விட்டு அழுகிறாள். அப்பொழுதுதான் கணவன் அவளுடைய தந்தை இடத்தில் யோசித்து தான் செய்த தவறை எண்ணி மனம் நொந்து அழுகிறான். இதே போலவே இரண்டாவது சகோதரி வீட்டிலும் நடந்தது. வேலைக்கு சென்று வீட்டுக்கு வந்த தன் கணவனுக்கு உணவு எடுத்து வைக்கிறாள். அப்போது தன் கணவனிடம் கேட்கிறாள், ஏனுங்க, மண்டபத்தில் என் மீது இரக்கம் கொண்டுதானே திருமணம் செய்தீர்கள்? அதை கேட்ட கணவனோ ஒரு மென்மையாக சிரித்தபடியே ஒரு பிடி சோற்றை எடுத்து அவளுக்கு ஊட்டிவிட்டு சொல்கிறான், அப்படி இல்லை தங்கமே, என் வீட்டிலும் பெண்கள் இருக்கிறார்கள் என்று ஒரு வார்த்தையில் அவன் ஆயிரம் அர்த்தங்களை தன் மனைவிக்கு புரிய வைத்து விட்டான். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.